தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட்டு இருக்குதுங்க. இது வந்து பஸ் ரூட்டு சைட்டு. இது இது ஒரு பஸ் ரூட்டு சைட்டு. இது ஒரு புஞ்ச இடங்க. இதில் தான் இருபது அடி வழி இருக்குது. இது ஒரு பஸ் ரூட்டு சைட்டு. இந்த மண்பாதை வழி நமக்கு ஒரு இருபது அடி தாங்க உள்ளே போகுது. இந்த வழி வந்து நம்ம சைட்டு ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் தான் வரும். இது ஒரு புஞ்ச இடம். இந்த வழி ஸ்ட்ரைட்டாக போகுது பாருங்கள். நம்ம இடம் எங்கே முடியுதோ அது வரைக்கும் நம்ம வழி தாங்க இது. புஞ்சை ரெட் சாயில் மண். ஒரு அருமையான சைட்டு. ஒரு farmland வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடங்க. நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த செம்மரங்கள் தான் நிறைய வச்சுருக்குறாங்க. நம்ம தெள்ளார்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தான் வருது. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. ஊரை ஒட்டி தான் அந்த சைட்டு இருக்குது. நம்ம சைட்டு பக்கத்தில் காலேஜ்லாம் கூட இருக்குதுங்க. ஒரு புஞ்ச இடம் இது. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு. இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. சிங்கிள் ஓனர் இது. இதில் வந்து போர்வெல் இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் வந்து எதுவும் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், சைட்டு காட்டுற பாருங்க, ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெட் சாயில் மண் தாங்க. கொஞ்சம் ரெட் சாயில் மண். இடம் பவுண்ட்ரி காட்டுற பாருங்கள். இடம் வந்து ஒரே ஸ்கொயர் டைப்பில் தான் இருக்குது. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்லா தரமான இடங்க. மண் பாருங்கள், ஃபுல்லாகவே ரெட் சாயில் மண் தான். இது ஒரு சிங்கிள் ஓனரு. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. விலை வந்து ஃபிக்ஸடாக சொல்கிறாங்க. இரு இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்டை சுற்றி பாருங்கள், ஃபுல்லாகவே மரங்கள் தான் வச்சுருக்காங்க. தேக்கு மரம், செம்மரம் அந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. இங்கெல்லாம் தண்ணி பிரச்சனை கிடையாது. இருபது அடி முப்பது அடியில் தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மண் வந்து புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இருபத்தேழு லட்ச ரூபாங்க. நம்ம வந்தால் சேர்ந்து சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் வரும். நம்ம சைட்லேருந்து திண்டிவனம் பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டிவனம் வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர். டாக்குமெண்ட்லாம் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் என்னை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நான் விற்று கொடுக்குறேங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண். செங்கல்பட்டு, உத்திரமேரூர், வந்தவாசி, தெள்ளார், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் நாங்கள் வந்து விற்பனை செய்கின்றோம். நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையாக நேர்மையான முறையில் உங்களுக்கு விற்று கொடுக்குறேங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பியூர் ரெட் சாயிலுங்க, புஞ்சை இடம். வழியெல்லாம் பிரச்சனை இல்லை, வரைபடத்தில் வழி இருக்குது. ஒரு அருமையான சைட்டு, எனக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு. இது விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.